அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது தொடர்ச்சியாக இரண்டாவது நாளாக மிக கடுமையான அதிரடியில் காணப்படுகிறது. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகளை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 176ஆம், 10 கிராம் 1760ஆம், ஒரு கிலோ 1,76,000. இன்னைக்கு மட்டும் 2000 விலை ஏற்றத்தையும் கடந்த 2 நாட்கள் 5000 விலை ஏற்றத்தில் காணப்படவில்லை. 24 தங்கம் ஒரு கிராம் 12,873ஆம், சவரன் 1,02,984ஆம், 100 கிராம் 12,87,300 ரூபாயாக காணப்படவில்லை. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. இன்றைக்கி மேற்கொண்டு 696 ரூபாய் அப்படிங்கிற விலை ஏற்றத்தில் காணப்படவில்லை. 22 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 11,800ஆம், சவரன் விலை 94,400ஆம், 100 கிராம் 11,80,000 ரூபாயாக காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்றைக்கி மேற்கொண்டு 640 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படுது. இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஏற்றம் பார்க்குறப்போ 2000, சரிவுன்னு பார்க்குறப்போ 3000, 3500 வரைக்கும் சரிவதற்கான வாய்ப்புகளும் சொல்ல மிக அதிகமாகவே.